அடக்கடவுளே, என்ன கொடுமடா இதுன்னு சொல்ற அளவுக்கு தமிழ் சினிமாவுல இருந்து காணாம போன வாரிசு நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஆனந்த் பாபு. தமிழ் சினிமாவோட இமயம், நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச நாகேஷோட மகன் தான் இந்த ஆனந்த் பாபு. ஆனா இன்னைக்கு இவர் இருக்கிற தடையுமே இல்லாத அளவுக்கு சினிமால இருந்து மொத்தமா காணாம போயிட்டாரு. இவர் முதல் முதலா தமிழ் சினிமாவுல அறிமுகமானது எப்போ அப்படின்னா 1985ல நாகேஷ் நடிப்புல வெளியான படம் தான் பாடும் வானம் பாடி. இந்த படத்துல நான் ஒரு டிஸ்கோ டான்சர் அப்படின்ற பாட்டுக்கு நாகேஷோட மகன் ஆனந்த் பாபு வந்து ஒரு குத்தாட்டம் போட்டிருப்பாரு. இதை கண்டிப்பா மறக்கவே முடியாது. இந்த பாட்டு அந்த டைம்ல பட்டி தொட்டி எல்லாம் ஹிட் ஆச்சு. ஆனந்த் பாபுக்கு இப்படி ஒரு திறமை அப்படின்னு எல்லாரும் வியந்து போய் பார்த்தாங்க. ஆனந்த் பாபு மேல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை நாகேஷ்குமே இருந்துச்சு. அடுத்ததா நம்ம பையன் தமிழ் சினிமாவுல மிகப்பெரிய ஹீரோவாக போற அப்படின்ற கனவோட நாகேஷும் இருந்திருக்காரு. ஆனா ஆனந்த் பாபு கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருந்திருக்கு, குடிப்பழக்கம். குடிப்பழக்கத்துக்கு பயங்கரமா அடிமையாகி இருக்காரு ஆனந்த் பாபு. ஆனந்த் பாபு ஒரு நல்ல நடிகன் அப்படின்னு சொல்றதை விட ஒரு சூப்பரான டான்சர். அவர் ஆடின ஆட்டங்கள்லாம் பாருங்க, நீங்களே வியந்து போய் பார்ப்பீங்க. எக்கச்சக்க படத்துக்கு கொரியோகிராஃபும் பண்ணியிருக்காரு. ஆனா தன்னோட குடிப்பழக்கத்தினால அவருக்கு சினிமாவில இருந்த எக்கச்சக்க வாய்ப்புகள் பறி போயிருக்கு. ஒரு கட்டத்துல வாய்ப்பு இல்லாம சீரியல்கள்லையும் நடிக்க ஆரம்பிச்சாரு. முக்கியமா விஜய் டிவியோட மௌனராகம் சீரியல்லையும் இவர் நடிச்சிருக்காரு. இப்போ இவருக்கு 63 வயசாகுது. தன்னோட குடும்பத்து கூட அப்படியே செட்டில் ஆயிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிருத்திவிராஜன். நம்ம தமிழ் சினிமாவுல மூத்த நடிகரா இருக்கக்கூடியவர் தான் பாண்டியராஜன். ஒரு டைம்ல எக்கச்சக்க மார்க்கெட் இவருக்கு இருந்திருக்கு. இது வரைக்கும் 20க்கும் மேற்பட்ட நல்ல படங்களை நம்ம தமிழ் சினிமாவுக்கு பாண்டியராஜன் கொடுத்திருக்காரு. இவரோட மிகப்பெரிய ஆசையே தன்னோட மூத்த மகனான பிருத்திவிராஜனை நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு பெரிய ஹீரோ ஆக்கணும் அப்படின்னு. அதனால வேற எங்கேயும் வாய்ப்பு தேடாம அவரே ஒரு படத்தை டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. அதுதான் கைவந்த கலாய். இந்த படத்தின் மூலமா தான் பாண்டியராஜனோட மகன் பிருத்திவிராஜன் ஒரு ஹீரோவா தமிழ் சினிமாவுல அறிமுகமானாரு. ஆனா அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு போகல. இன்னும் சொல்ல போனா இப்படி ஒரு படம் இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. அதுக்கப்புறமா பிருத்திவிராஜனுக்கும் நம்ம தமிழ் சினிமாவுல தொடர்ந்து போராட தெம்பு இல்ல. பாண்டியராஜனும் அப்படியே விட்டதுனால இப்ப இவர் சினிமா விட்டு மொத்தமா விலகிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சக்தி வாசு. தவளை தான் வாயால கெடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சக்தி தன்னைத்தானே கெடுத்துக்கிட்டார் அப்படின்றதான் உண்மை. தமிழ் சினிமாவுல தவிர்க்க முடியாத டைரக்டரான பி வாசுவோட மகன் தான் சக்தி. அந்த டைம்ல டைரக்டர் பி வாசுக்கு எவ்வளவு பெரிய மார்க்கெட் இருந்துச்சுன்னு நமக்கே நல்லாவே தெரியும். அவர் நினைச்சிருந்தா தன்னோட மகனை சினிமாவோட உச்சத்துல எடுத்துட்டு போய் வச்சிருக்க முடியும். அதுக்கான எல்லா முயற்சிகளையும் அவரும் பண்ணாரு. ஆனா சக்தி தான் சொதப்பி வச்சிட்டாரு. தன்னோட அப்பா மூலமா குழந்தை நட்சத்திரமாவே தமிழ் சினிமாவுல நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு சக்தி. அதுக்கப்புறமா 2007ஆம் ஆண்டு வெளியான தொட்டால் பூ மலரும் அப்படின்ற படத்தின் மூலமா ஒரு ஹீரோவாகவும் அறிமுகமாகிறாரு. சக்திக்கு அந்த டைம்ல பெண்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய நல்ல பெயர் இருந்துச்சு. அதனால அடுத்தடுத்த படங்களையும் கமிட் ஆகி ஒரு நல்ல கேரக்டர் ஒரு 4-5 படங்கள்ல நடிச்சிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறமா குடிப்பழக்கத்தின் காரணமா தன்னைத்தானே கெடுத்துக்கிட்டாரு சக்தி. இன்னும் சொல்ல போனா சென்னையோட ஒரு மெயின் ஏரியால நடு ரோட்ல போதையில வண்டியை ஓட்டிட்டு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை பண்ண சம்பவத்தை யாராலையும் மறக்க முடியாது. அந்த டைம்ல வேட்டியை கூட ஒழுங்கா கட்ட முடியாத அளவுக்கு போதையில தள்ளாடிட்டு போயிட்டு இருந்தாரு சக்தி. தன்னோட பெயரை தானே கெடுத்துக்கிட்டு சினிமாவில இருந்து மொத்தமா விலகிட்டாரு.
சில வருஷங்களுக்கு அப்புறமா ராகவா லாரன்ஸ் கூட சிவலிங்கா அப்படின்ற படத்துல நடிச்சாரு. பட் அதுவுமே பெருசா ஒர்க் அவுட் ஆகல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பூபதி. கோலிவுட்டோட பழம்பெரும் நடிகையான நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச மனோரமா அம்மாவோட மகன் தான் இந்த பூபதி. மனோரமா அம்மா பூபதியை நம்ம தமிழ் சினிமாவுல மிகப்பெரிய நடிகன் ஆக்கணும் அப்படின்ற முயற்சியை நிறைய பண்ணியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா தன்னோட சொந்த தயாரிப்புல விசுவோட இயக்கத்துல தன்னோட மகன் பூபதியை ஹீரோவா ஒரு படத்துல நடிக்கவும் வச்சாங்க. ஆனா அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாம நடிச்ச எல்லா படங்களும் ஃபிளாப் ஆயிட்டே இருந்துச்சு. அதனால பூபதிக்கும் சினிமாவுல பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லாம ஒதுங்கிட்டாரு. கூட இவருக்கு மது பழக்கமும் இருந்ததுனால சரியா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரமாட்டாரு அப்படின்ற கெட்ட பெயரும் ஏற்பட்டுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கார்த்திகா நாயர். ஒரு காலகட்டத்துல நம்ம தமிழ் சினிமாவோட மூத்த நடிகையா இருந்த ராதாவோட மகள் தான் இந்த கார்த்திகா. இவங்க ஆரம்பத்துல 1, 2 தெலுங்கு படங்கள்ல நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா பெருசா எந்த ஒரு படமும் நல்லா இருக்காது. அதுக்கப்புறமா நம்ம தமிழ்ல 2011ல கோ படத்துல ஹீரோயினா நடிக்கக்கூடிய வாய்ப்பே கிடைக்குது. அதை சரியா பயன்படுத்திக்கிட்ட இவங்க அடுத்த 5 வருஷத்துல எங்கேயோ போக போறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது சினிமா விட்டு மொத்தமா ஒதுங்கிட்டாங்க. இவங்க சினிமா விட்டு போனதுக்கான காரணம் இப்போ வரைக்கும் தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.